ரவுடியை பிடிக்க சென்றபோது உச்சி மலையில் சிக்கி தவித்த போலீஸ். 1000 அடி உச்சி மலையில் சிக்கி தவிக்கும் போலீஸை மீட்டெடுக்க போராடிய காவல்துறையினர். தென்காசி மாவட்டம் கடையம் பகுதியை சேர்ந்த பாலமுருகன் அப்படின்றவரு கொள்ளை, திருட்டு அப்படின்னு பல்வேறு குற்ற சம்பவங்கள்ல தொடர்ச்சியா ஈடுபட்டு வந்த பிரபல ரவுடியா வலம் வந்திருக்காரு. பாலமுருகன் திருடுவதில் எவ்வளவு கை தேர்ந்தவரோ அதை விட அதிகமா போலீஸ் பிடியில இருந்து தப்புவதிலையும் கை தேர்ந்தவரா இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் தமிழகத்தோட அருப்புக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெற்று வரக்கூடிய வழக்கு ஒன்றுல நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக தமிழ்நாடு போலீசார் திருச்சூர் சிறையில இருந்து பாலமுருகனை 2 வாரங்களுக்கு முன்னாடி அழைத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா அவர் போலீஸுக்கு தண்ணி காட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருக்காரு. கடந்த 2 வாரங்களா பாலமுருகனை வலை வீசி தேடிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவரோட சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய 1000 அடி உயரம் இருக்கக்கூடிய பொத்தையின் மேல் பதுங்கி இருப்பதா உறுதியான தகவல் கிடைச்சிருக்குது. சிறப்பு படையை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் நேற்று இரவு முதலா பாலமுருகனை தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. பலத்த மழை கொட்டி தீர்த்த போதிலையும் சக்தி வாய்ந்த லேசர் விளக்குகளோட போலீசார் தொடர்ந்து மலைப்பகுதியில ஏறினாங்க. பாறையோட செங்குத்தான பகுதியில ஏறிய 5 காவலர்கள் மறுபடியும் இறங்க முடியாம சிக்கி கொண்டிருந்திருக்காங்க. பொத்தையின் நடுப்பகுதியில் அவங்க சிக்கி கொண்டதுனால மீட்பு பணியில சுணக்கம் நீடித்துச்சு. உடனடியா ஆலங்குளம் மற்றும் தென்காசி தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் வரவழைக்கப்பட்டு முதல் கட்டமா 3 போலீசார் பத்திரமா மீட்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா மற்ற இருவரையும் பாதுகாப்பா மீட்டெடுத்திருக்காங்க. இதனிடையே மலைப்பகுதியில சுமார் 15 மணி நேரத்துக்கு மேலாக பதுங்கி இருக்கக்கூடிய ரவுடி பாலமுருகனை தப்பிக்க விடாம பிடிப்பதற்கு மலையை சுற்றி சுமார் 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில ஸ்பெஷல் ட்ரோனும் இறக்கப்பட்டு குற்றவாளியான பாலமுருகனை தீவிரமா தேடிட்டு வராங்க.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.